Hello everyone, welcome to my YouTube channel. நான் திவ்யா. இன்னைக்கு வந்து கமலா விருத்தாச்சலம் அவங்களுடைய நினைவுத் தீ அப்படிங்கிற புத்தகத்தை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இவங்க யாரு அப்படின்னா, நம்ம புதுமை பித்தன் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய மனைவி தான் வந்து கமலா விருத்தாச்சலம் அவர்கள். இவங்களை பத்தி சொல்லணும் அப்படின்னா, கமலா அம்மாவுக்கும் புதுமை பித்தன் ஐயா அவங்களுக்குமே வந்து பதினஞ்சு வயசு, கமலா அம்மா பதினஞ்சு வயசா இருக்கும் போது வந்து கல்யாணம் ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து ரெண்டு பேரும் வேற வேற பக்கம்தான் இருந்து இருந்திருக்காங்க. அதிகமா பதினஞ்சு வருஷம் இவங்களுடைய திருமண வாழ்க்கை வந்து இருந்திருக்கு. இந்த புத்தகத்துலதான் நான் படிச்சு தெரிஞ்சுக்கிட்டேன். ஆக்சுவலா இந்த புத்தகம் வந்து எனக்கு எப்படி அறிமுகமாச்சு அப்படின்னா, ஆஹ் நாயகி அப்படிங்கிற ஒரு ஷோல வந்து தீபா, எழுத்தாளர் தீபா அவங்க தான் வந்து இந்த கமலா விருத்தாச்சலம் பத்தி ஒரு உரை கொடுத்தாங்க. அது மூலியமா தான் எனக்கு தெரிய வந்துச்சு. அப்படிதான் இப்போ ரீசெண்டா வந்து காலச்சுவடு பதிப்பகம்ல வெளியாச்சு. ஆஹ் நான் வாங்கி வாசிச்சேன். இன்னைக்குதான் வாசிச்சு முடிச்சேன். இதுல இருபத்தி ரெண்டு கதைகள் வந்து இருக்கு. எல்லாமே அவ்வளோ நல்லா இருக்கும். ஒண்ணு ஒண்ணு இந்த இது இது என்னோட ஃபேவரட். நான் படிச்சுட்டே வரும்போது இது இதை விட இது நல்லா இருக்கே, இது நல்லா இருக்கே அப்படின்ட்டு இவ்வளோ நாள் நான் படிச்சதுலயே ஒன் ஆஃப் my best. இதுக்கு வந்து ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங் கண்டிப்பா கொடுப்பேன். என்னுடைய ஃபேவரட் புக்ல இதுதான் ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி இப்ப இருக்கிறதுல அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒவ்வொரு கதையுமே அவ்வளோ சுவாரஸ்யமா இருக்கு. கண்டிப்பா இந்த புக்கை பத்தி ஆஹ் நான் வந்து ஒரு லைவ் வீடியோ வரலாம் அப்படின்ட்டு இருக்கேன். உங்களோட சஜஷன் சொல்லுங்க. இதை பத்தி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படின்னா இந்த வீக்ல ஒரு நாள் வந்து கண்டிப்பா ஆஹ் ஏதாவது சில கதைகள் பத்தி நான் சொல்லணும்னு ரொம்ப ஆசைப்படுறேன். ஃபர்ஸ்ட் வந்து கமலாம்மா அவங்களுக்கு வந்து மலையாளம் தான் அதிகமா அந்த வட்டாரத்திலேயே இருந்ததுனால மலையாளம் தான் வந்து ரொம்ப இதா பேசிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ஆஹ் புதுமை பித்தன் ஐயா அவங்களுடைய உம் அந்த என்கரேஜ்மெண்ட்ல தான் வந்து தமிழ் கடிதங்கள் நிறைய அவங்களுக்குள்ள எழுதிட்டு இருந்திருப்பாங்க. அப்ப வந்து இவங்களுக்கு வந்து நிறைய வாசிக்க சொல்லி ஆஹ் படிச்சு படிச்சு, அதாவது மூணே வருஷத்துல வந்து இவங்க அவ்வளோ கதை எழுதுற அளவுக்கு வந்து தமிழ்ல முன்னேறி இருப்பாங்க கமலாமா. ஆஹ் அந்த மாதிரி நிறைய சொல்லியிருப்பாங்க. இதுல வந்து இருபத்தி ரெண்டு கதைகள் இருக்கு. எனக்கு ஒரு அஞ்சாறு கதை வந்து ஃபேவரட்னு சொல்லலாம். காசு மாலையாகட்டும் எனக்கு ரொம்ப பிடிச்சது. முதலை சட்டை நல்லா இருந்துச்சு. என்னோட எல்லாமே நல்லா இருந்துச்சு. என்னோட பர்சனல் ஃபேவரட் அப்படின்னா காசு மாலை, முதலை சட்டை, குழந்தை மீ மீனால் அதுவுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. நினைப்பும் நடப்பும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. புரை ஓடிய ஆசை அப்படிங்கிறது என்னுடைய ஒரு ஃபேவரட்டு. எதை சொல்றது எதை விடுறதுன்னு தெரியல, எல்லாமே அவ்வளோ நல்லா இருந்துச்சு. படிச்சுட்டு அதுல இருந்து வெளியே வர முடியல. ஆஹ் அவங்கள பா இது அவங்க இல்லையே அப்படின்னு ஒரு ஆதங்கம் ரொம்பவே இருக்கு. அவங்கள பார்க்கணும், பார்க்க ஒரு சான்ஸ் கிடைக்காதா அப்படிங்கிற மாதிரி இந்த புக் படிச்சா எல்லாருக்குமே தோணக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய எழுத்து வந்து அவ்வளோ நல்லா இருக்கு. நான் எக்ஸாக்ரேட் பண்ணவே இல்லை.
சந்தேகம் அப்படிங்கிற ஒரு இதுமே நல்லா ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆஹ் அப்புறம் வெள்ளை தாடி தாத்தா, ஒண்ணு விட ஒன்னொண்ணுமே வந்து நல்லா இருந்துச்சு. காட்டினிலே வந்த கீதம், பா எதை விடுறது எதை சொல்றதுன்னு தெரியல. அந்த அளவுக்கு ஒவ்வொரு கதையுமே அவ்வளோ அற்புதமா வந்து எழுதியிருந்தாங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அவங்களுடைய மகள் தினகரி சொக்கலிங்கம் அவங்க வந்து அம்மாவை பத்தி எழுதுனதுமே வந்து முன்னுரையில முன்னுரைக்கு அப்புறம் கொடுத்திருப்பாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. உம் கமலாம்மா பத்தி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம தெரியாதது வந்து தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சிது. முதலை சட்டை தான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவங்க முதலை சட்டை வந்து செகண்டா எழுதுனது. ஃபர்ஸ்ட் வந்து என்ன இது எழுதுனாங்கன்னா, வீடும் வெளியும் அப்படிங்கிற ஒரு கதை தான் எழுதுனாங்க. அது வந்து தினமணியில தான் வந்து எழுதுனாங்க. இது வந்து புதுமை பித்தன் அவங்க வந்து ஆஹ் தினமணியில சேர்ந்த ஒரு கொஞ்ச நாள்லயே வந்து இந்த கதை வந்து அதுல வெளியிட்டாங்க. ஆஹ் புதுமை பித்தன் அவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க எழுத ஆரம்பிச்சு ஒன்றரை வருஷத்துலயே கமலாம்மாவும் எழுத ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து எனக்கு படிக்கும்போது எனக்கு தெரிய வந்துச்சு. இந்த மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷனு. ஆஹ் அது மட்டும் இல்லாம அலையன்ஸ்ல வந்து அந்த இதுலயுமே வந்து இவங்களுடைய நூல் வந்து எழுதியிருந்திருக்காங்க. ஆஹ் பின்னாடி அழகா கொடுத்திருப்பாங்க, என்னென்ன இதுல வந்து எங்கெங்க என்னென்ன நூல் வந்து எந்தெந்த இதுல வந்து வெளியிட்டாங்க அப்படிங்கிற விவரங்களுமே வந்து இங்க ஒரு பேஜாவே வந்து கொடுத்திருப்பாங்க. இதுல வந்து இருபத்தி ரெண்டுல இந்த காசுமாலை தொகுப்புங்களையே வந்து பதினஞ்சு இது வந்து அதுல எழுதியிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து இருந்துச்சு. மணிக்கொடியில வந்து அவங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து எழுதின இது வந்து என்னது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கொடுத்திருந்தாங்க. அப்புறம் ஃபர்ஸ்ட் இவங்க வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எழுதும் போது கமலா விருத்தாச்சலம் இல்ல கமலா புதுமை பித்தன் அப்படிங்கிற மாதிரி பேர்ல எழுதாம எஸ் கமலாம்பாள் அப்படிங்கிற ஒரு பேர்ல தான் வந்து எழுதுனதா சொல்லியிருந்திருப்பாரு. ஆஹ் இது மட்டும் இல்லாம புதுமை பித்தன் இறந்தார் இல்லையா, அவர் ஐயா இறந்தப்பதான் வந்து அவருடைய நண்பர் ஒருத்தங்க இலங்கைக்காரங்க, அவங்க வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்லியிருப்பாங்க. ஆஹ் அதாவது நினை ஒரு கதை வரும், என்ன கதைன்னா நினைப்பும் நடப்பும் அப்படின்னு கதை வரும். அதாவது அதை வந்து அவங்கள ரிலேட் பண்ணி தான் எழுதியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சின்ன ஒரு ஹிண்ட் கொடுத்திருப்பாரு. அதை வச்சுதான் நமக்கு தெரிய வந்திருக்கும் ஆஹ் கமலாம்மா தான் வந்து புதுமை பித்தனோட ஒய்ஃப் அப்படிங்கிற மாதிரி வந்து தெரிய வந்திருக்கும். அவங்க ரெண்டு பேருமே என்ன நினைச்சு ஏன் அவங்க பேர்ல எழுதல அப்படின்னா, அதாவது இவருனாலதான் வந்து எனக்கு ஒரு ஆஹ் ஒரு கிரெடிட் கிடைச்சது அப்படிங்கிற மாதிரி வந்து வெளியே தெரிய வேண்டாம் அப்படிங்கறதுக்காக தான் வந்து எஸ் கமலாம்பாள், ஸ்ரீமதி எஸ் கமலாம்பாள் அப்படிங்கிற பேர்ல வந்து இவங்க எழுதிட்டு வந்தாங்க அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணிருப்பாங்க. அப்புறம் அவங்களுடைய போட்டோ இருக்கும், கமலாம்மா அவங்களோட போட்டோ ஒண்ணு இருக்கும், நல்லா இருந்துச்சு. கமலாம்மாவோட போட்டோ ஒண்ணு இருக்கும். அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் எடுத்த ஒரு பிக்சர் பிக்சருமே இருக்கும்.
இப்ப காசு மாலை அப்படிங்கிற இதை வந்து அஹ் இப்ப வந்து கருணாநிதி ஐயா கிட்ட அவங்க கிட்ட கூட இந்த புத்தகம் பத்தி எல்லாம் பேசியிருக்கிறதா வந்து இங்க கொடுத்திருந்தாங்க. அதாவது வந்து நான் சும்மா வாங்கல, காசு மாலை கொடுத்து இது பண்ணியிருக்கிறதா வந்து அங்க மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதுவுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆஹ் இப்ப காசு மாலைன்னு பார்த்தோம்னா கதையை சொன்னா இதாயிரும். ஆஹ் இதை பத்தி தீபா அவங்க கூட மேம் அந்த மேம் கூட சொல்லியிருப்பாங்க. குழந்தை மீனாள் கதையுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆஹ் முதலை சட்டை வந்து நான் எதிர்பார்க்கவே இல்லை. அவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஒரு அந்த ஒரு ரிலேஷன்ஷிப் பத்தி அழகா அதுல சொல்லியிருப்பாங்க. நினைப்பும் ஆஹ் நடப்பும் அப்படிங்கிற அந்த இதுல வந்து என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, கமலாமால் ஆஹ் கமலாமாவும் புதுமை பித்தன் ஐயாவும் பிரிஞ்சு பிரிஞ்சு இருப்பாங்க இல்லையா? அதாவது ஆஹ் இந்த மாதிரி ஒரு கணவர் கிடைக்கிறதுக்கே கொடுத்து வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வரும்போது ஆஹ் அதை வந்து எதை மென்ஷன் பண்ற மாதிரி இருக்கும்னா, அவங்களுக்குள்ள இருக்க ஒரு ரிலேஷன்ஷிப்பை வந்து சொல்ற மாதிரி கண்டிப்பா இருக்கும். காதல் பூர்த்தி அப்படிங்கிற அந்த கதையுமே வந்து ஆஹ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. எதிர்பார்க்கவே இல்லை ஆஹ் இதுதானா அப்படிங்கிற மாதிரி. ஆஹ் அவங்களுடைய காதல் அவ்வளவு அழகா எக்ஸ்பிரஸ் பண்ணியிருந்தாங்க. இவங்களுடைய எழுத்து வந்து ரொம்ப பிடிச்சது, வித்தியாசமான எழுத்து. பாசக்கயிறு அப்படிங்கிற ஒரு கதையுமே வந்து அவ்வளோ சூப்பரா இருந்துச்சு. எதிர்பார்க்கவே இல்லை. அந்த ஒரு அன்பு, ஆஹ் ஒவ்வொரு இவங்களுடைய ஒவ்வொரு கதையிலையுமே வந்து சோகமா இருக்கட்டும், அந்த துயரமான விஷயங்கள் எல்லாம் அவங்க கையாண்ட விதம் வந்து அவ்வளவு அழகா, அந்த உணர்ச்சிகள் வந்து சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு எக்ஸ்பிரஸ் பண்ணியிருந்தாங்க. சந்தேகம்ங்கிறது வந்து இந்த காலகட்டத்துல ஆஹ் நிறைய வீடுகள்ல ஏற்படக்கூடிய விஷயங்கள்ல வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல நம்ம இப்ப இருக்கோம். இருந்தாலும் இந்த காலத்துலயும் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்குது. அதையுமே வந்து அழகா வந்து சொன்ன மாதிரி இந்த கதை இருந்துச்சு. அதே மாதிரிதான் காற்றினிலே காற்றில் காற்றினிலே வந்த கீதம், அதுவுமே வந்து ஒன்னை விட ஒண்ணு நல்லா இருந்துச்சு. வெள்ளை தாடி தாத்தா வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு மனிதாபிமானம் எப்படி இருக்கு அப்படிங்கிற ஒரு தாத்தாக்கும் ஒரு சின்ன பையனுக்கும் உள்ள அந்த ஒரு கான்வர்சேஷன் ஒவ்வொன்றுமே அவ்வளோ நல்லா இருந்துச்சு. ஆஹ் கண்டிப்பா எந்த புக் படிக்கிறீங்களோ இல்லையோ, இந்த புக்கை வந்து இந்த வருஷத்துல கண்டிப்பா படிங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். ஆஹ் இந்த புக்கை பத்தி நான் ஒரு லைவ் இந்த வீக்ல வரலான் இருக்கேன். ஸோ சொல்லுங்க, ஓகேனா நம்ம நிறைய பேசுவோம் இந்த புத்தகத்தை பத்தி. Thank you. இந்த மாதிரி வந்து ஒரு முன்னெடுப்பு எடுத்துட்டு வந்ததுக்கு காலச்சுவடு பதிப்பகத்தை கண்டிப்பா நம்ம பாராட்டியே ஆகணும். நான் புதுமை பித்தன் ஐயா அவங்களுடைய சிறுகதை தொகுப்பு நான் வச்சிருக்கேன், முழுமையா படிக்கல, ஒரு சிலது நான் படிச்சிருக்கேன். ஆனா இவ்வளோ அருமையா இருக்கும் அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரியாம போச்சு. இதுல இருந்து ஒரு ஒரு இது இருந்திருக்கு. என்ன அப்படின்னா, அவனும் அவளும் அப்படின்னு ஒரு கதை எழுதியிருக்காங்க. ஆக்சுவலா இது வந்து புதுமை பித்தன் ஐயா அவங்களுடைய சிறுகதை தொகுப்புல வந்து வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட்டேன். ஆனா எனக்கு தெரியல. ஆனா அதுவுமே வந்து கமலாமா எழுதுனதுதான், ஏதோ ஒரு பை மிஸ்டேக்கா வந்து அதுல வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. அதுவுமே அவ்வளவு நல்லா இருந்துச்சுங்க. கண்டிப்பா படிக்க வேண்டிய புத்தகத்துல இந்த புத்தகமும் ஒன்று. Thank you.